ஹலோ விவோர்ஸ், நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய இந்த ஒரு பதிவானது அனைவருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. ஏன்னா புது வருடம் அப்படின்னு சொன்னாலே அந்த வருடம் நமக்கு நல்லபடியாக அமைய வேண்டும் அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் முதல்ல எல்லாருக்கும் ஏற்படும். கடந்த காலங்களில் நம்ம அனுபவித்திருக்கக்கூடிய கஷ்டங்களோ துயரங்களோ வந்து நீங்கி இந்த வருடம் நம்ம நல்லபடியாக வாழ வேண்டும் அப்படின்ற ஒரு விதமான கனவுகளோட தாங்க புது வருடத்தை வந்து எல்லாருமே வந்து எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட புது வருடத்தில் நம்முடைய வறுமைகள் எல்லாம் நீங்கி செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் அப்படின்றதுக்காக அன்றைய தினத்தில் நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அப்படின்றது ரொம்பவே சிறப்பான ஒரு நாள். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் தொடர்ந்து வரக்கூடியதாகவும் இன்பகரமானதாகவும் அமையக்கூடிய செயல்களை வந்து செய்வாங்க. மேலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்வதற்காக அன்றைய தினத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே சிறப்பானதாக தாங்க பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் பதினாறாம் தேதி, அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று பிறக்குதுங்க. மார்கழி மாதத்தில் வந்து இந்த புது வருடம் பிறக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். இறை வழிபாடு செய்யக்கூடிய முக்கியமான மாதங்களில் ஒன்றாக இந்த மார்கழி மாதம் வந்து காணப்படுது. அதனால் அன்றைய தினத்தில் செய்யக்கூடிய வழிபாடுகளும் சிறப்பானதாக தாங்க பார்க்கப்படுது. மேலும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டமான சூழ்நிலைகளும் நீங்கி வாழ்க்கையில் நீங்கள் அடைய வேண்டிய இலக்குகள் அனைத்தையும் அடைவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, அதாவது புது வருடம் பிறக்கக்கூடிய அந்த ஒரு நாளில் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பூஜையாக தாங்க பார்க்கப்படுது. இறைவனுடைய அருளாசி உங்களுக்கு கிடைப்பதற்கு இந்த பூஜையை வந்து தவறாமல் செய்யுங்க. காலையில் நான்கு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் தவறாமல் பூஜை செய்யுங்க. வாழ்க்கையில் நீங்கள் இழந்த அத்தனை விதமான விஷயங்களையும் கண்டிப்பாக திரும்ப பெறுவதற்கு இந்த ஒரு பூஜை முறை போதுங்க. இப்படி மங்களகரமான தொடக்கமாக இருக்கக்கூடிய இந்த நாளில் உங்களுடைய வீட்டு வாசலில் மஞ்சள் தண்ணீர் கலந்து தெளித்துட்டு அதற்கு பிறகு நீங்கள் கோலம் போடுங்க.
இது போல் செய்யும் பொழுது மகாலட்சுமியினுடைய அருட்கடாட்சியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பசும் சாணம் கிடைக்குது அப்படின்னா கூட நீங்கள் அதையும் தெளித்து கொள்ளலாங்க. பசும் சாணம் கிடைக்காதவர்கள் தவறாமல் மஞ்சள் தண்ணீர் கலந்து நீங்கள் தெளித்துட்டு கோலம் போடுங்க. தேவர்களுக்கே உரிய பொழுதான இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடுகளும் உங்களை வாழ்க்கையில் மென்மேலும் உயர்த்தி கொண்டே போகுங்க. இது போல் பிரம்ம முகூர்த்த பூஜை யாரெல்லாம் செய்துட்டு இருக்கீங்களோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீட்டு வாசலில் நீங்கள் கோலம் எல்லாம் போட்ட பிறகு உங்களுடைய வீட்டினுடைய நில வாசல் இருக்கு இல்லையா, அதில் ரெண்டு பக்கமும் ரெண்டு அகல் விளக்குகளை வந்து ஏற்றி வைங்க. இந்த ரெண்டு அகல் விளக்குலையும் நீங்கள் போடக்கூடிய திரியானது மஞ்சள் நிறத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். பொதுவாகவே மார்கழி மாதத்தில் தொடர்ந்து காலை நேரத்தில் தீபம் போடக்கூடிய பழக்கமானது ஒரு சிலருக்கு காணப்படும். இருப்பினும் கூட அந்த குறிப்பிட்ட நாட்களில் செய்யும் பொழுது இன்னும் நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்குங்க. டெய்லியும் நாங்கள் செய்வோம் அப்படின்னாலும் நீங்கள் செய்யலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. டெய்லியுமே நாங்கள் செய்ய மாட்டோம், எங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை அப்படின்றவங்க இது போன்ற முக்கியமான நாட்களில் மட்டுமாவது செய்துக்கோங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கையும் நீங்கள் வந்து ஏற்றி வைத்துக்கோங்க. ஏற்றி வைத்து விட்ட பிறகு அதற்கு, அதாவது புது வருடம் பிறக்குது அப்படின்னாலே நம்ம ஏற்கனவே வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை பாத்திரங்கள் வீடு முழுவதுமே நம்ம சுத்தம் செய்து வைத்திருப்போம் இல்லையா? அது ஆங்கில புத்தாண்டாக இருந்தாலும் சரி, தமிழ் புத்தாண்டாக இருந்தாலும் சரிங்க, ஏதாவது ஒரு புது வருடம் அப்படின்னாலே நம்ம வீட்டில் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஹாப்பினஸ் வந்து வந்துடும். அந்த வகையில் நீங்கள் எல்லா பொருளும் சுத்தம் செய்து வச்சுருப்பீங்க. அத்தனை பொருட்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்துக்கோங்க. உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய திருவுருவ படங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை மிக்க மலர்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. மேலும் உங்களுடைய வீட்டில் சாம்பிராணி, ஊதுபத்தி போன்றவற்றையெல்லாம் ஏற்றி வைத்து வீடு முழுவதும் நறுமணமாக காணப்படுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா வாசனை நிறைந்து இருக்கக்கூடிய இடங்களில் மகாலட்சுமி தாயார் கண்டிப்பாக குடிக்கொண்டு காணப்படுவாங்க. மேலும் அன்றைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான விளக்கு பூஜை என்ன அப்படின்னா குத்து விளக்கு தாங்க. ஐந்து முகம் வைத்திருக்கக்கூடிய குத்து விளக்கு நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கோங்க. புது வருடம் பிறக்கக்கூடிய நாள் திங்கட்கிழமை அப்படின்றதுனால திங்கட்கிழமை என்றாலே சந்திர பகவானுக்கு உரிய நாள் தாங்க. அதனால் நீங்கள் அணியக்கூடிய புத்தாடை வெள்ளை மற்றும் சந்தனம் மாதிரி கலந்த ஆடையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ஆடை அணியும் பொழுது உங்களுக்கு விசேஷமான பலன்கள் கிடைக்கும். சந்திர பகவானுடைய ஆசியும் அருளும் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் அன்றைய தினம் உங்களுடைய வீட்டினுடைய நிலைவாசலில் வெளியே போய் நின்றுட்டு வீட்டை பார்த்த மாதிரி கையில் ஏலக்காய் பொடி வைத்து நீங்கள் ஊதி விடுங்க. அதை அப்போவே வந்து க்ளீன் பண்ண வேணாம், மறுநாள் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணால் போதும். இப்படி ஏலக்காய் பொடியை தூவி விடும் பொழுது மகாலட்சுமியே வருக, வரலட்சுமியே வருக அப்படின்னு சொல்லுங்க. மகாலட்சுமி கடாட்சியம் கண்டிப்பாக நிறைந்து காணப்படும். மேலும் புது வருடம் அன்று வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்னென்ன அப்படின்றதை இப்போ நம்ம பார்க்கலாங்க.
முதல்ல நீங்கள் வாங்கக்கூடியது துளசி இலை. மார்கழி மாதத்தில் துளசி இலை ரொம்பவே வந்து பிரசித்தி பெற்றதுங்க. இந்த இலையை வாங்கி கொண்டு நீங்கள் பெருமாள் மற்றும் ஆண்டாளுக்கு வந்து வைத்து பூஜை செய்யலாம். ரொம்பவே நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏலக்காய் தவறாமல் வாங்குங்க. ஏற்கனவே உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, கொஞ்சமாவது அன்றைய தினத்தில் வாங்கிக்கோங்க. பணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்து போகுங்க. மேலும் அன்றைய தினத்தில் வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அதில் குறிப்பாக மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்த ஒரு பொருள்னால் அது கல்லுப்பு தாங்க. தவறாமல் அன்றைய தினத்தில் நீங்கள் கல்லுப்பு வந்து வாங்குங்க. கல்லுப்புவை பற்றியும் கல்லுப்பினுடைய மகிமைகளை பற்றியும் நம்ம நிறைய பதிவுகளை வந்து சொல்லியிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனல்லையே இருக்குங்க, போய் விசிட் பண்ணி வீடியோவெல்லாம் பாருங்கள். கல்லுப்பிற்கு அந்த அளவுக்கு மகத்துவமானது காணப்படுகின்றது. மேலும் அன்றைய தினத்தில் நீங்கள் மல்லிகைப்பூ வாங்குவது உங்களுக்கு விசேஷமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். வாசனை நிறைந்த மலர்கள் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பொருட்கள். அதனால் இந்த மல்லிகைப்பூ வந்து தவறாமல் வாங்கிக்கோங்க. மேலும் அன்றைய தினத்தில் மஞ்சள் குங்குமம் வாங்கலாம், சர்க்கரை வாங்கலாங்க, இல்லை ஸ்வீட் வாங்கிட்டு வாங்க. உங்களால் ஸ்வீட் வாங்கிட்டு வர முடியலனா கூட பரவாயில்ல, உங்கள் வீட்லேயே கூட உங்கள் கைகளால் நீங்கள் ஸ்வீட் ஏதாவது செஞ்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க. ரொம்பவே நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கும். மேலும் திங்கட்கிழமை அப்படின்றது சிவபெருமானுக்கு வழிபாடு செய்யக்கூடிய முக்கியமான ஒரு நாளாக இருக்கிறதுனால அன்றைய தினத்தில் தவறாமல் நீங்கள் சிவாலயங்களுக்கு போயிட்டு வாங்க. திங்கட்கிழமையில் சிவாலயத்தில் சிவபெருமானுக்காக அபிஷேகத்திற்கு பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுங்க. இன்னும் நல்ல பலன்களை எல்லாம் உங்களால் பெற முடியும். இப்படி வருடத்தினுடைய முதல் நாள் அன்று நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு சில விஷயங்கள் எல்லாம் என்னென்ன அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவில் கூறப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை மட்டுமாவது நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றமானது கிடைக்கும். அந்த வருடம் முழுவதும் செல்வ செழிப்போடு உங்களால் கண்டிப்பாக இருக்க முடியுங்க. புது வருடம் பிறக்கக்கூடிய அந்த நாளில் என்னென்ன பொருட்களை எல்லாம் வாங்கலாம், மேலும் நம்ம போடக்கூடிய உடை எப்படி இருக்க வேண்டும், அதனுடைய நிறமானது எந்த கலரில் இருக்கணும், வழிபாடுகளை எப்படி செய்யலாம், என்னென்ன விளக்குகளானது ஏற்றி வழிபாடு செய்யலாம் அப்படின்ற முக்கியமான விஷயங்களை பற்றியெல்லாம் இந்த பதிவின் மூலமாகவே தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வகையில் எந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற நிறைய ஆன்மீக தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அந்த பதிவுகளில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வருடத்தினுடைய முதல் நாள் அன்று இந்த விஷயங்களை இனி நான் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோடு வந்து இருப்பாங்க.
அதுபோல் உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட பழக்கங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா இனி இந்த பழக்கத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படின்ற ஒரு உறுதிமொழியை வந்து இந்த வருடத்தில் வந்து எடுத்துக்கோங்க. மேலும் இது போன்று யாரெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் என்ன மாதிரியான ஒரு ரெசல்யூஷன்ஸ் எடுக்க போகிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. சந்திர பகவானுக்கு உரிய நாளாக இருப்பதால் சந்திர பகவானுடைய அருளாசியும் பெறுவதற்கு கூடுமான வரைக்கும் அனைவருமே வந்து சந்திர தரிசனமும் வந்து செய்துக்கோங்க. இது போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் நாள் அன்று செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத வந்து இனி வரக்கூடிய பதிவுகளில் வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.